பிரியங்கா காந்திக்கு அடிக்கடி அமெரிக்கா போவதனுடைய நோக்கம் அவருடைய குடும்பத்தில் ஒரு முக்கியமான நபருக்கு, ராபர்ட் வாட்ராவினுடைய உறவினருக்கு உடல்நிலை சரியில்லை, அதற்காகத்தான் செல்கிறார் என்று அதிகாரபூர்வமாக காங்கிரஸில் இருந்து அறிவிக்கப்பட்டாகிவிட்டது. இதில் அரசியல் இருப்பதாகவும் தான் சிலர் கருதுகிறார்கள் சீனிவாசன்.
சார், இப்போ அந்நிய சக்திகளுடைய நெருக்குதலும் சதிவலையும் அமெரிக்காவுடைய பிரஷரும் அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதே டயத்துல அண்மை காலமா காங்கிரஸ் தலைவர்கள் அமெரிக்காவுக்கு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வேற வந்துட்டு இருக்காங்க. இது சில விஷயங்களை இண்டிகேட் பண்ணலையா?
இந்த சூழ்ச்சிகள் வளர்ச்சிகளை தவிர நேற்று சனிக்கிழமை 10ஆம் தேதி ஜனவரி மாதம் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சொல்லியிருக்கிறார், பங்களாதேஷில் நடந்த கலவரத்தை போன்று இந்தியாவிலும் ஒரு கலவரத்தை உண்டாக்க இருக்கிறார்கள் என்று ஒரு இண்டிகேட் கொடுத்திருக்கார், இண்டிகேஷன்.
हमारे लिए उसी प्रकार से सर्वनाश का कारण बन जाएगा जैसे बांग्लादेश के अंदर हम देख रहे हैं। बांग्लादेश के अंदर आप देख रहे होंगे।
அது டைம்ஸ் ஆஃப் இந்தியா உத்தரப்பிரதேச எடிஷனில் முதல் பக்க செய்தியாக வந்திருக்கிறது. ஆக மொத்தம் பங்களாதேஷ், யுஎஸ் விசிட், டெல்லி ஆப்சன்ஸ் எல்லாம் வைத்து பார்த்தால் நீங்க சொல்வது கரெக்ட். உலக சதியா அந்நிய சதியா சதியா என்பது. இரண்டாவதாக காங்கிரசுக்கு 2026 2029 தேர்தலில் ஃபண்ட்ஸ் தேவை சீனிவாசன். இது வந்து இந்த ஃபண்ட்ஸுக்கு ஏதான ஒரு விதை விதைக்கிறாரா? அதை தவிர அடிக்கடி தன்னுடைய சகோதரர் ராகுல் காந்தி மாதிரி இந்த அம்மையாரும் அடிக்கடி பயணம் செல்வது, அயல் நாட்டில் வீடு வாங்குவது, அங்கு குடியேறுவது, இதையெல்லாம் வைத்து பார்த்தால் 2029 தாங்கள் ஜெயித்தால் இந்தியா, தோற்றால் லண்டன்
அப்படின்னு பிரியங்கா காந்தி முடிவுக்கு வந்ததா?